ஃபஸ்ட்டு உங்கள் பேர் ஐயா, என்னவா இருக்கீங்க, எந்த அமைப்புல இருந்து வரீங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பிங்க.
ஓஏ நாராயணசாமி, தலைவர், தமிழ் விவசாயிகள் சங்கம். இன்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு ஓட்டப்பிடாரம், பசுவந்தனை, எப்போது வென்றான், வேடநத்தம், பாறைக்குட்டம், செட்டிக்குறிச்சி ஆகிய விற்காக்கள் இருந்து விவசாயிகள் இங்கு வந்திருக்கிறோம். இந்த விவசாயிகள் வந்து என்ன நோக்கம் என்னன்னா, 2023 அதிகமான மழை வெள்ளம் ஏற்பட்டு விவசாயிகளுடைய பயிர்கள் எல்லாம் 100% அழிந்து போய்விட்டது. 100% அழிந்ததற்கு தமிழக அரசுக்கு இங்கிருந்து விவசாயிகளுடைய நிலங்களுடைய கணக்கு வழக்கெல்லாம் எடுத்து அனுப்புனாங்க. தமிழக அரசு தூத்துக்குடி மாவட்டத்தை பேரிடர் பாதித்த மாவட்டமாக அறிவித்தது. அப்பொழுது விவசாயிகளுக்கு, அனைத்து விவசாயிகளுக்கும் நிலங்களுக்கு வெள்ள நிவாரணமும் கொடுக்கப்பட்டது. பயிர் காப்பீடு செய்திருந்த விவசாயிகளுக்கு பேரிடர் நிவாரணத்தில் இருந்து நிவாரணம் வழங்கியது போல் இந்த காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு முற்றிலுமாக வழங்கப்படவில்லை. ஒரு பகுதிக்கு அதிகமான தொகையும் ஒரு பகுதிக்கு விவசாயிகளை கேவலப்படுத்தும் விதமாக 200 ரூபாய் 300 ரூபாய் என்றும் அறிவித்திருக்கிறது. ஓட்டப்பிடாரம் பகுதியில் முக்கியமாக அந்த பசுவந்தனை பிற்கா, ஓட்டப்பிடாரம் பிற்கா, எப்போது ஒன்றான், வேடநத்தம் ஆகிய பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வெள்ளம் ஏற்பட்டு அந்த வெள்ளத்தை வேளாண்மை துறையினர், ஆனால் வருவாய்த்துறையினர் எல்லாமே வந்து பார்வையிட்டாங்க. கலெக்டரும் பார்வையிட்டிருக்காரு. கலெக்டர் நாலேஜ் போயிடுச்சு இதெல்லாம். அப்படி பார்வையிட்டு அந்த வெள்ளத்தில் பயிர்கள்லாம் மோசமாக போச்சு. ஆனால் 100% அழிவு ஏற்பட்டதற்கு இந்த பகுதி விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டை மிகவும் மோசமான நிலையில் வழங்கி இருக்கின்றது இந்த இன்சூரன்ஸ் துறை நிறுவனம், புள்ளியியல் துறை, வேளாண் துறை, வருவாய்த்துறை இவர்களெல்லாம் கூட்டு சேர்ந்து இந்த பகுதி விவசாயிகளுக்கு சதி செய்து ஏமாற்றி விட்டார்கள்.
எடுக்காதீங்க, எடுக்கக்கூடாதுங்க.
இது மிகப்பெரிய, அதாவது இவர்கள் விவசாயிகளுக்கு செஞ்ச இந்த சதி என்னன்னா கொரோனாவை விட மிக கொடிய கேவலமாக உள்ளது இவர்கள். ஆனால் இந்த அதிகாரிகள் மேல் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பகுதிக்கு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு 15,000க்கும் குறைவாக வழங்காமல் 15,000 இழப்பீடு வழங்கி மற்ற பகுதிகளுக்கு வழங்கிய விவசாயிகளைப் போல் இந்த விவசாயிகளையும் வாழ வைக்க வேண்டும். இல்லை என்றால் நடப்பு நிதியாண்டில் இவர்கள் விவசாயம் செய்ய முடியாது. அந்த சூழ்நிலைகளில் கடன்பட்டு கடன் சுமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் ஒரு வார காலத்திற்குள் மறுபரிசீலனை செய்து இந்த பயிர் காப்பீட்டை நியாயமாக வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
ஐயா, இப்போ அதிகாரிகள் தவிர வேறு யாருக்காவது பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்களா?
ஏற்கனவே கலெக்டரேட்டை நான் 3 தடவை 4 தடவை கொடுத்தேன்.
இல்லை, அதிகாரிகளை தவிர.
அதிகாரிகள் தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பியிருக்கோம்.
சரி.
அங்களும் பதில் வரல.
ஆ.
இந்த இதில் முடிவு எடுக்கலைன்னா நாங்கள் தலைமைச் செயலகத்தில் உட்காந்து உண்ணாவிரதம் இருக்கிறதுக்காக
இது மாவட்ட மினிஸ்டர், எம்பி அவங்களுக்கு ஏதாவது பெட்டிஷன் கொடுத்தீங்களா?
எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு.
ஆ.
மினிஸ்டர்கள் கண்டுக்கிடவே இல்லை.
ஆ.
விவசாயிகளை பற்றி யாருமே கண்டுக்கல. அதனால உடனடியாக இந்த விவசாயிகளை கண்டுக்கணும். இல்லைன்னா இந்த பயிர் காப்பீடு வழங்கலைன்னா மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடக்கும். இதில் விவசாயிகளுக்கு சேதத்திற்கான இழப்பீட்டை உரிமையை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இந்த உரிமையை இவர்கள் பறித்தால் சுதந்திர நாட்டிலே விவசாயிகள் வாழ்வது அடிமையாகத்தான் வாழ வேண்டும்.